So Kunnathur ஆட்டுச்சந்தை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் ரொம்பவே பிரபலமான ஒரு ஆட்டுச்சந்தைங்க. அதோட சேர்த்து இன்னைக்கு வந்து சந்தைக்கறி சாப்பாடு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நான் உங்க Abishek. நாம இப்ப organic factory யில இன்னைக்கு குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஸோ குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் ரொம்பவே பிரபலமான ஒரு ஆட்டுச்சந்தைங்க. ஸோ இந்த ஆட்டுச்சந்தையில வந்து பலதரப்பட்ட ஆடுகள் வந்து விற்பனைக்காக வந்துட்டு இருக்கு. ஸோ அதோட சேர்த்து இன்னைக்கு வந்து சந்தைக்கறி சாப்பாடுங்க ரொம்பவே ஃபேமஸுங்க. அதே மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் வந்து சந்தைக்கறி சாப்பாட்டை வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த சந்தைக்கறி சாப்பாடு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆடு கழுத்தாருங்களா எப்படி நீட்டு போகணும்? ஆடு விட்டு பாருங்களா. நீங்க ஆட்டுக்கு ஆக விட்டு பாருங்க, ஆடு விட்டு பாருங்க. நீங்க.
ஸோ ரெண்டு ரெண்டு ஆடாக வாங்கி வாங்கி ஆட்டு வியாபாரிகள் வந்து இந்த மாதிரி தான் வந்து லோட் பண்ணுவாங்க. ஒரு முப்பது ஆடு நாற்பது ஆடு வந்ததுக்கப்புறம் அன்னைக்கான வியாபாரத்தை முடிச்சிருவாங்க. ஸோ நாம் இப்போ பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்டு வியாபாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஃபேமஸான ஒரு குன்னத்தூரில் இருக்கக்கூடிய ஆட்டு வியாபாரிங்க. இன்னைக்கு வந்து ஒரு பத்து ஆடு பக்கமாக கொண்டு வந்தேன்னு சொன்னார். இன்னைக்கு வந்ததுல ஒரு நல்ல தரமான ஜமுனாபுரி ஆடுன்னா அது இந்த அண்ணன் கொண்டுட்டு வந்த ஆடு தாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்பியூரை சேர்ந்த ஆட்டு வியாபாரிங்க. இந்த ஆட்டினுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னார். இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தேழாயிரம் ரூபா ரேஞ்சில் கொடுத்துருவோம் தம்பி அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் கருப்பு ஆடுகளும் நிறைய வந்திருந்தது. இந்த சந்தையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பலதரப்பட்ட ஆடுகள் வருங்க. அப்படியே ஆடுகளை வீடியோ கவரிங் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு நம்ம தேனு வியூஸ் பிரதரும் வந்துட்டாரு. ஸோ இந்த சந்தைக்கறி சாப்பாடை சாப்பிட்றதுக்காகவே வந்திருக்கேன் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். திருப்பூரில் ஒரு சின்ன ஷூட் இருக்குது, அதுக்கு வந்துட்டு அப்படியே இதுக்கும் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அவரை பார்த்ததுல இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷங்க. ஸோ அந்த அண்ணனை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி சந்தைகள் அப்படியே வந்து பூந்துட்டோம். ஸோ இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடுகள் மட்டும்தான் வியாபாரத்துக்கு வரும் அப்படிங்கிறது இல்லை, கட்டு சேவல்களுக்கு இந்த சந்தை வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. ஆனால் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் கட்டு சேவல்களுடைய வீடியோஸ் வந்து காமிக்க கூடாதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையம் பப்பீஸ் வந்து சேல்ஸுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. மேல் எல்லாமே வந்து டென் தௌசண்ட் அப்படின்னும் ஃபீமேல் எல்லாமே வந்து எயிட் தௌசண்ட்க்கும் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. திருப்பூர் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்தை வந்து ஒரு பெட் மார்க்கெட் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து இது ஆடு, கோழி, நாய், புறா, வாத்து, வான்கோழி அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட பொருட்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்து விற்பனைக்காக வரும். ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் மார்க்கெட் தான் அப்படிங்கிறனால ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டான நம்ம வாங்கக்கூடிய பொருளுக்கு கரெக்டான விலையான்னு தெரிஞ்சுட்டு தான் முதல்ல வாங்கணும். எல்லாமே வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தைக்கறி சாப்பாடு போடக்கூடிய அந்த இடத்துக்குள்ள வந்துட்டேங்க. ஸோ உள்ளே வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. நம்ம ஒரு பத்து நிமிஷம் லைனில் நின்று அதுக்கப்புறம் மக்கள்லாம் எந்திரிச்சதுக்கப்புறம் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வந்து கறி கறி விருந்துக்கு போனோம்னா எப்படி இருக்குமோ, பந்தி பந்தியாக சாப்பாடு போடுவாங்களோ, ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து போடுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு டிஷ் தான் வந்து மெயின் டிஷ்ஷுங்க. ஒன்று வந்து சாப்பாடு, இன்னொன்று வந்து இட்லி. ஸோ அதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, தலைக்கறி, ஈரல் குழம்பு, குடல் குடல் கறி, கொழுப்பு கறி அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, ரசம், தயிர், ஸோ இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த சைட் டிஷ் மட்டுமே பார்த்தீங்கன்னா தனி அமௌண்ட். எல்லாத்தையும் தாண்டி இந்த கடையில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கரண்டி ஆம்லெட்டு தாங்க. ஸோ கரண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்லெட் மாதிரி சொல்லி போடுறாங்க. ஸோ அதுவுமே ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டு வியாபாரிகள் மட்டுமே வந்து சாப்பிட்டு போகிற ஒரு சந்தை இல்லைங்க. ஸோ இது டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது, ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்படிங்கிறனால எங்கெங்கேயோ இருந்து வந்து இந்த சந்தையில் வந்து சாப்பிட்டு மக்கள் வந்து போகிறாங்க. உங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைச்சிது அப்படின்னா திங்கக்கிழமை மட்டுமே நடக்கக்கூடிய இந்த குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு மறக்காம ஒரு டைம் போயிட்டு வாங்க. ஸோ இந்த சந்தையினுடைய டைமிங் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடிய காத்தால நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம organic factory பேஜை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Abishek.